Namachivayam, Jai Varahi. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கன்னியை விட்டு சூரியன் துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாயிடுவார். அதன் பிறகு வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள். புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வாக்கிலே, ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் 10ஆம் தேதி அன்றைய தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க. அப்போது 4 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன. அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மிதுனத்திலும், அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான விஷயம். துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன், மற்றொன்று கிரகம் சனி பகவான். இந்த 3 கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு சூரியன் திரிகோண தொடர்பும், அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு கிரகம்தான். எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசி பலனை சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான், குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன்.
அப்போ இந்த கிரக அமைப்புகள் தான் சனி குரு தொடர்பு, சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருவருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள், ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள், அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள், பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள், அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும். ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு, அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் குரு தொடர்பு, இது வந்து பணக்கார யோகம். சனி குரு வந்து பணக்கார யோகம்னா, சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா, உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தீர்மானிக்கும். இது பொருந்துமா, இது நடக்குமா, இது நடக்காதா, நடக்காதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது, நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது. அப்போது சனி குரு சூரியன், அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார். சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமேயானால் பிரிந்த உறவுகள், கணவன் மனைவிகள், காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. வாருங்க, நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது.
காரணம் என்னென்னா, சனியும் சுக்கிரனும் திரிகோண தொடர்பு 1, 5, 9 இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சனி, செவ்வாய், சுக்கிரன் 2 அசுப கிரகங்கள், ஒரு சுப கிரகம். அப்போ பாருங்கள், செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் யுத்தம் அல்ல ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை, ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியது. ஆனால் கடினமான உழைப்பு, அதிகமான வேலை, இதெல்லாம் சனி செவ்வாய்க்கு பொருந்தும். வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான், உழைச்சிக்கிட்டே இருப்பான், இவங்களை மிரட்டி ஒருத்தன் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் மிரட்டுறவனுக்கு நல்ல பேர் இருக்கும், வேலை செய்கிறவனுக்கு நல்ல பேர் இருக்காது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் நீ என்ன செஞ்சுட்டேப்பா அப்படிங்கிற பேர் தான் மிஞ்சும். இதுதான் சனி செவ்வாய் சேர்க்கை. ஆனால் இங்கே துலாம் ராசி என்பர்களே, இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையில் கூட உங்கள் சுக்கிரனும் கூட சேருகின்ற காரணத்தினால் நிச்சயமாக அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உண்டு. நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி என்பர்களே. நிறைய குடும்பங்களில், பெரிய பெரிய குடும்பங்களில் நம்ம அரசியல் குடும்பத்தில் பார்க்குறோம், சினிமா துறையில் பார்க்குறோம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. அப்பாவை பிள்ளை மதிக்க மாட்டாங்க. இல்லைன்னா வந்து அப்பா பிள்ளையை வந்து வெளியே அமுச்சு விட்ருவார், நீ ஏதாவது பண்ணிக்க வேண்டாம் வராது அப்படின்ட்டுவார். நிறைய இடங்களில் நம்ம இதை பார்க்குறோம். அரசியல் குடும்பங்களில் பார்க்குறோம், சினிமா துறையில் பார்க்குறோம், இன்னும் பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் கூட நம்ம பார்க்குறோம். பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடங்கள்லேயும் நம்ம பார்க்குறோம். அல்லது பசங்க நல்லா இருக்கணும், அவன் திறமையாக இருக்கணும், அவன் தனியாக உழுந்து எழுந்து போராடி வரட்டும்னு கூட இவங்க விட்டு வச்சுருப்பாங்க. ஒரு நல்லதுக்கு கூட அதை செய்வாங்க. அந்த மாதிரி குடும்பங்கள் பிரிந்திருக்குமே, ஆனால் பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்பம் பிரிஞ்சிருக்கு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி நேயர்களே. துலாம் ராசியை பொறுத்தவரையிலே வெற்றி வாய்ப்புகள் அதிகம். நினைத்த காரியத்தை அதிக முறையிலே சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசி அன்பர்கள் அமைகிறார்கள். துலாம் ராசிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
எடுத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்கக்கூடிய தன்மை இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. அதே போல் நிறைய வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், சிறுதூர பயணங்கள், விமான பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டியது வரும். மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. வெகு தூரத்திலிருந்து, வெகு தொலைவிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கம்யூனிகேஷன் சென்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், இன்ஜினியர்ஸு, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஒர்க்கு, அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கெலாம் எடுத்து செய்யக்கூடியவர்கள், வழிகாட்டக்கூடியவர்கள், சயின்டிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் அறிவியல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் புரட்டாசி மாதம் மிக சிறப்பான முறையில் உள்ளது. அதே போல் நல்ல ஒரு ஹையர் ரேங்கில் இருக்காங்க, ஒரு CEO அல்லது அதுக்கு மேலே ஒரு சேர்மன், டைரக்டர்ஸ், அது போல் ஒரு நல்ல ரேங்கில் அவங்க இருக்காங்க, ஜாபில் இருக்காங்க. அது உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் ஒரு ஹையர் ரேங்க்கில் இருக்கீங்க. அந்த ஹையர் ரேங்க்லேருந்து டக்குன்னு உங்களுக்கு வேலை போயிடுச்சு, மீண்டும் வேலை கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இந்த வேலை போனதே ஒரு பெரிய கதை சாமி, அது ஒரு பெரிய சூழ்ச்சி, நாங்கள் தப்பே பண்ணலை, ஆனால் அந்த மாதிரி நடந்து போச்சு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேரை நம்ம காப்பாற்றி நாடு விட்டு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நான் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ சட்ட சிக்கலில் ஏதேனும் மாட்டியிருப்பீர்களே ஆனால், நல்ல கால சாமி தப்பிச்சிட்டோம், ஒரு சின்ன மிஸ்டேக் இது எதுவும் நடக்கலை, ஆனால் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் மன பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அப்போ பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்லதை நோக்கிய பயணமாக, நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. அதே போல தான் தொழில் அமைப்புகள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பூமி சார்ந்த தொழில்களாக இருக்கலாம். மெயினாக விவசாயிகள், மெயினாக விவசாயிகள், பூமி சார்ந்த தொழில்கள் அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்ப்பரேட் நிறுவனங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸு, ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸு, நிறைய ஹோட்டல்ஸ் பார்க்குறோம், ரெசார்ட்ஸ் பார்க்குறோம். ஒரு சில பிரான்ச்சஸ் இதில் ஒரு இடத்துல துவைக்கிற ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போயின்னு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். அதெல்லாம் அந்த தொழில் வசியம், ராஜவசியம், பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டு, இதுக்கான வழிபாடுகள் செய்ய வேண்டியது இருக்கும். அதே போல் தான் ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அதிகமான கடன் சுமைகள் இருக்கா, தீர்க்க முடியாத கடன் சுமைகள் இருக்கா, போய் கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டீங்களா, கடன் சுமைகள் குறையும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் வைஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹெல்த்தில் தேவையில்லாத இடர்பாடுகள் ஏற்படுவதற்கான காலம். ஒரு ஆப்ரேஷன் செய்ய சொல்கிறாங்க சாமி, எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது, டாக்டர் ஒன்றுமே இல்லைங்கிறார், ஆனால் எனக்கு வந்து வலிக்குது, வீட்டுக்கு வந்தால் பிரச்சனையாக இருக்குது. ஒன்று அது ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைனா அது இடதோஷமாக இருக்கும், இல்லைனா அது செய்வினை கோளாறுகளாக இருக்கும். மூணே மூணு பாயிண்ட்டு தான். சிறு சிறு விபத்துக்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், அல்லது மனக்குழப்பம், தேவையில்லாத மனசில் ஒரு பயம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி என்பர்களே. இப்போ தொடர்ந்து ஒரு இடம் பிரச்சனையாக இருக்குது, வீடு பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் இருக்குது, மனக்குழப்பம் இருக்குது, மனசில் ஒரு கவலையாக இருக்குது, மனசில் ஒரு பயமாக இருக்குது, இதெல்லாம் சரி செஞ்சுக்கிறது நன்மை தரக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், அதே போலத்தான் திருமண யோகம். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணங்கள், தாமதமான திருமணங்கள். நிச்சயம் பண்ணி அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் ஒன்றும் ஒழுங்காக நடக்காது. பல பரிகாரங்களுக்கு அப்புறம் திருமணம் நடக்கும், அது சரியாக அமைஞ்சிருக்காது, நிலையானதாக இருக்காது, நிம்மதி இல்லாததாக இருக்கும். அப்போ குடும்ப பிரச்சனைகளாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வேறுபாடுகள் இருக்கும். அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது பிரிவுகள் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழக்கூடிய கால நேரங்கள் அதிகரிக்கின்றது துலாம் ராசி நேயர்களே. எப்படியாவது என் மனைவி என் கூட சேர்த்து வைங்க சாமி, எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரன் சேர்த்து வைங்க, என் பொண்ணை சேர்த்து வைங்க, நல்லது நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அது ஒருத்தர் சம்பந்தப்பட்ட கேள்வி அல்ல, இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி. அப்போ கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் அதில் முக்கியம். அப்போது குழந்தை பாக்கியம் உண்டு. சனியுடைய அனுகூலம், குருவுடைய அனுகூலம், செவ்வாயுடைய ஆதிக்கம். செவ்வாய் பலம் மிக்கவராக இருக்கிறார். அப்போ ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால், உடனடியாக செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா செவ்வாய் திரிகோண தொடர்பில் இருக்கார். இதுதான் நல்ல நேரம். இப்போ தட்டினா தூக்கிடலாம், இப்போ போனால் எட்டு வந்துடலாம் குழந்தைய. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் நடக்கிறது. அப்போ இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் உடனடியாக செய்வீர்களேயானால் குழந்தை பாக்கியம் உண்டு எனதருமை துலாம் ராசி நேயர்களே. இதுபோல் திருமண யோகங்கள் கைகூடும், முதல் திருமணம். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படிங்கிறத தெரிவிப்பீர்களேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.